வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு முல்லைத்தீவு கடற்கரையில் அந்த வள்ளம் ஒன்று மக்களோடு ஒதுங்கினது நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டது தான். இன்றைய செய்தி முழுக்களும் அதைத்தான் இருந்தது. வீடியோக்கள் முழுக்கள்லேயும் அந்த மக்கள் ஒதுங்க ஒதுங்கிய கப்பலையும் மக்கள் இருக்கிற நிலவரத்தையும் காட்டி கொண்டிருந்தது. அதனபடியால் அதை பற்றி கணக்க கதைக்க தேவையில்லை. அவர்கள் வந்து ஒரு மியன்மார் நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லியும் அவர்களுக்கு மொழி தெரியாமல் இருக்கணும் என்று சொல்லியும் பத்து நாட்களாக பயணம் செய்து மிகவும் மிகவும் களைத்த நிலையில் இருக்கிறதாகவும் வன்னி மாவட்ட எம்பி வந்து ரவிகரன் போய் நேரடியாக பார்வையிட்டு அதை பற்றி சொல்கிறார். டாக்டரை கூட்டிக் கொண்டு போய் பார்த்த இடத்துல அவர்களுக்கு உயிராபத்து இல்லை என்றும் அவர்களுக்கு உணவும் மற்றது ஓய்வும் தான் தேவைப்படுகிறது என்ற மாதிரி செய்தி ஒன்றை சொல்லியிருக்கிறார் ரவிகரன் சொல்லியிருக்கிறார். ஆனபடியால் இன்றைக்கு மாலை அவர்களை திருகோணமலைக்கு அழைத்துச் செல்லப்படும், நேவி மூலம் அழைத்துச் செல்லப்படும் என்று சொல்லப்படுது. ஏன் முல்லைத்தீவில் இறக்க இல்லை என்றால் அது அரசாங்கத்தின் அனுமதி இல்லாமலுக்கு முல்லைத்தீவில் தரை இறக்க முடியாது. அவர்கள் வேறு ஒரு நாட்டைச் சேர்ந்த சேர்ந்தவர்கள் அனுமதி இல்லாமலுக்கு இந்த நாட்டுக்குள்ளே அனுமதி இல்லாமலுக்கு அனுப்புறது இறக்கிறதா இருந்தால் அது குற்றமாக முடியும். ஆனபடியால் இது அரசாங்கம்தான் அதுக்கு தலையிட்டு அதுக்கான ஆவணம் செய்ய வேண்டும். அவர்களை கடல்லையே வச்சிருந்து அரசாங்கத்தின் ஒரு உத்தரவை பெற்ற பின்பு தான் திருகோணமலையிலே அவர் தர இறக்கப்படும். அதுக்கு பிறகு சட்ட நடவடிக்கை மற்ற பெற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரியுது. அதே நேரத்தில் இந்த ரோகிஞ்சா என்று சொல்லப்படுற இந்த மியன்மார் மக்கள் வந்து இலங்கையில் முதல் தடவை அல்ல இது. இவர்கள் இதுக்கு முதலும் வந்திருக்கணும். கப்பல் மூலமோ இல்லை வேறு மூ மூலமாகவோ அகதியாக வந்து இங்கே இங்கே வந்து நாட்டுக்குள்ளே நுழைந்த பொழுது சட்டவிரோதமாக நுழைந்தவர்கள் என்று சொல்லி அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டதாகவும், அவர்களை சிறையில் அடைக்க வேண்டாம், அவர்கள் வந்து ஒரு அகதிகள், அவர்களை வெளியிலே ஒரு திறந்த வழியில் வச்சு அவர்களை பராமரிக்க சொல்லி ஒரு நீதிமன்றம் இங்கே கட்டளையிட்டதாகவும் தெரியுது. ஆனபடியால் இந்த ரோகிஞ்சா முஸ்லீம்களை பற்றி இன்னும் ஒரு விவரம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அவர்களை பற்றி நாங்கள் புரிகிறோம் என்று சொன்னால் எங்களை புரிஞ்சு கொண்டால் அவைகளை புரிஞ்சு கொள்ளலாம். நாங்கள் எவ்வளோ எவ்வளவுக்கு நாடற்றவர்களாக நாடு நாடாக திரிஞ்சோமோ அதே போல தான் அவர்களும். அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு நாடு இல்லை. இந்த இந்த மியன்மார்ன்றது ஒரு பழைய பர்மா நாடு, இப்போ மியன்மாராக மாறப்பட்டிருக்குது. அந்த பர்மா நாடுன்றது ஒரு செல்வாக்கான நாடாக சிங்கப்பூரோ மலே சிங்கப்பூர் போல மலேசியா போல முன்பு இருந்த இலங்கை போல இருந்த ஒரு நாடு, நல்ல வேலை வாய்ப்பு நல்ல செழிப்பான நாடாக இருந்த நாடு தான் அந்த பர்மா தேசம். அந்த பர்மா தேசம்தான் மியன்மாராக எழுபதுகளில் மாறி அந்த நாடு பிரித்தானியாவின் நாற்பத்தெட்டுக்கு முதல் பிரித்தானியாவின் கட் கட்டுப்பாட்டில் இருந்த நாடு தான் அது. அந்த காலத்தில் இந்தியாவிலிருந்து இங்கே தோட்டத்துக்கு தொழிலாளிகள் வந்து தோட்ட கண்டி கண்டி பக்கத்தில் தோட்ட தொழிலாளர்கள் தோட்டத்தில் வேலை செய்தது போல இந்த வங்காள தேசத்தில் உள்ள மக்கள் போய் மியன்மாரில் தோட்டங்களில், மியன்மார்னா பர்மாவில் தோட்ட தொழில் செய்தவர்கள், ரப்பர் தோட்டங்கள், கரும்பு தோட்டங்களில் வேலை செய்தவர்கள் தான் இந்த ரோகிஞ்சா முஸ்லீம்கள் என்று சொல்லி ஒரு தரவு சொல்லுவது. உண்மை அதுதான். இது அந்த இந்த பங்களாதேஷ் வந்து எழுபதுகளுக்கு பிறகுதான் அந்த பங்களாதேஷாக மாறினது. அதுக்கு முதல் வந்து பாகிஸ்தானாக இருந்தது. அது அது கிழக்கு பாகிஸ்தான் என்று இருந்தது. அது இலங்கை இந்தியாவினுடைய ஒரு எல்லை, ஒரு மேற்கு வங்காளத்தினுடைய ஒரு எல்லையில் தான் இந்த கிழக்கு பாகிஸ்தான் இருந்தது. இது ப பாகிஸ்தான் நாட்டினுடைய ஒரு கட்டுப்பாட்டுக்கு இருந்த நாடாக இருந்தது. அந்த நேரம் இந்திரா காந்தி தலையிட்டு இந்த மக்களுக்கு ஒரு சுதந்திரம் வேணும், ஒரு தனி நாடாக வேணும் என்று சொல்லி ஒரு இராணுவ நடவடிக்கை மூலம் அந்த நாட்டை பிரித்து, பாகிஸ்தானில் இருந்து இராணுவ நடவடிக்கை ஒன்றின் மூலம் பிரித்து இந்த நாட்டை பங்களாதேஷ் என்று ஆக்கிவிட்டவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று என்று நினைக்கிறேன். அந்த காலத்துக்கு பிறகுதான் அது பங்களாதேஷாக இருந்தது. அது அந்த வங்கதேசம் என்று சொல்லி தான் அதை அந்த வங்க மொழி பேசுகிற மக்களாக இருந்திருக்கணும். அவர்கள்தான் இந்த மியன்மாரில் போய் ரோகிஞ்சா என்று சொல்லி இந்த மக்கள் ஒரு ஒரு வித்தியாசமான மக்களாக இருக்கணும். அந்த மியன்மார் அல்லது பர்மா என்று சொல்கிற மக்கள் வந்து வேறு மாதிரியான ஆட்களாக இருப்பினும் அவர்கள் வந்து அந்த நாட்டின் பூர்வீக மக்கள் வந்து மங்கோலிய இனத்தைச் சேர்ந்தவர்கள் ஆனபடியால் அவர்கள் வந்து ஒரு சீனர்கள் மாதிரி இருப்பார்கள். இவர்கள் வந்து வேறு மாதிரியான ஆட்கள். இவர்கள் பங்களாதேஷ்காரர் வந்து கிட்டத்தட்ட எங்களை போலே இருப்பினும் ஒரு கருப்பு நிறமும் பழுப்பு நிறமான ஆட்களாக இருப்பினும், மற்ற அந்த பர்மாவின் தேசத்து மக்கள் வந்து பூர்வீக குடிகள், அவர்கள் வந்து ஒரு வெள்ளை நிறமும் ம சீனாக்காரரை போல ஆக்களாகத்தான் அவர்கள் இருப்பினும். இவர்கள் வந்து இந்த மியன்மாரில் உள்ள வடக்கு பகுதியான இராக்கைன் என்ற மாநிலத்தின் வடக்கு பக்கத்தில் தான் இவர்கள் வசித்து வந்தவர்கள். இவர்களோட குழுவாகத்தான் வசித்து வந்தவர்கள் என்றும், இவர்களுடைய மொழி வேறை, இவர்களுடைய நிறம் வேறை, இவர்களுடைய பல கலாச்சாரம் வேறை. அந்த மக்கள் வந்து சீனர்கள் போல பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் இவர்கள் பங்க பங்களாதேசிலிருந்து போனவர்கள். இவர்கள் வேறு மாதிரி இருந்தவர்கள். இவர்கள் ஒரு ரெண்டாம் தரம் மூன்றாம் தர குடிசை தர மக்களாகத்தான் இவை பா அங்கே பாவிக்கப்பட்டது நடந்து கொண்டிருந்தது. அப்படி இருந்தும் ஒரு எழுபதுகளுக்கு பிறகு அந்த நாட்டில் இராணுவ புரட்சிகள் வந்து அந்த அரசாங்கத்துக்கு அரசியல் முறிவு நிலைகள் வந்து இயக்கங்கள் தோன்றி அங்கே பிரிவினவாதங்கள் எல்லாம் வந்து அங்கேயும் எங்கட நாட்டில் உள்ளது போல பிரிவினைகள் வந்து இராணுவ புரட்சிகள் அடிக்கடி வாரது. அதில் தான் சாங் ஆங் சாங் சுகி என்று சொல்லி ஒரு பெண் ஒருத்தர் அங்கே போ சுதந்திரத்துக்காக போராடி அந்த விடுதலைக்கு அந்த இராணுவத்துக்கு எதிராக போராடி அவையும் கொண்டு போய் இருபத்தி ஆறு வருடங்கள் வீட்டுக்காவலில் சிறை வைத்து அவ கூட விடுதலை செய்யப்பட்டது கூட ஒரு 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 ப எட்டு ஏழு எட்டு வருடங்களுக்கு முன்ன தான் விடுதலை செய்யப்பட்டவ. விடுதலை செய்த பொழுது அதில் ஐநா தலையிட்டு ஒரு தற்காலிக அரசாங்க அரசை அவருக்கு நிறு நிறுவி கொடுத்த போதும் அது நிலைக்க இல்லை. அதுக்கு பிறகு இந்த பிறகு இராணுவ புரட்சி மூலம் அது இராணுவ ஆட்சியாகி போயிட்டுது. அந்த நாட்டில் வாழ முடியாமல் தான் இந்த மக்கள் வலிக்கிட்டு வலிக்கிட்டு நாடு நாடாக அப்படியே திரிஞ்சு நிறைய மக்கள் ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதாம் பத்தாம் ஆண்டுகளில் மலேசியாவில் வந்து குவிஞ்சவர்கள். அவர்கள் குவிஞ்சு அங்கே போய் இருக்கைக்குள்ளே அந்த மலேசிய போலீஸ் அவர்களை கைது செய்து அடைச்சி துன்புறுத்தினதால் அதை ஐநா மன்றம் அதை பார்த்து தலையிட்டு அவர்கள் அகதிகள், அவர்களுக்கு நாடற்றவர்கள், அவர்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு நன்றது செய்ய வேணும் என்று சொல்லி ஐநா மன்றம் உடனடியாக கோலாலம்பூரில் ஒரு பெரிய ஒரு அலுவலகத்தை நிறுவி இவர்களுக்காகவே அங்கே ஒரு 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 விசாரணை நடத்தி அவர்களுடைய இன்டர்வியூ ஒன்று வச்சு அவைகளுக்கு ஒரு கார்டு ஒன்று கொடுத்தது. ஒரு ஐநா யூஎன்ஹெச்ஆர் என்ற கார்ட்டை கொடுத்து அந்த கார்ட்டை கொண்டு நீங்கள் மலேசியாவில் நீங்கள் போய் உங்களுடைய சுயமாக ஏதாவது வேலை செய்து பிழைச்சி கொள்ளுங்கோ, எங்கேயாவது இருப்பிடத்தை வாடகைக்கு எடுத்து அல்லது கூட்டாகவோ எங்கேயோ பிழைச்சி வாழ்ந்து கொள்ளுங்கோ, உங்களுக்கு நாங்கள் வந்து மெல்ல மெல்லமாக வேறு ஒரு நாட்டில் குடியிருக்கிறதுக்கான உரிமைகள் பெற்றுத்தரலாம் என்று சொல்லி அமெரிக்காவிலையும் ஆஸ்திரேலியாவிலையும் மற்றது நியூசிலாந்திலையும் அவர்களுக்கு இருப்பிடங்களை வகுத்து கொடுத்ததெல்லாம் தெரியுது. நிறைய மக்கள் வெளிநாடுகளுக்கு போயிட்டினோம். அதே போல் போய் எங்கேயாவது வாழலாம் என்று நினச்சி தான் இந்த மக்கள் வெளிக்கிட்டு வந்திருக்க கூடுமென்று நான் நினைக்கிறேன். இவர்கள் சில வேளையில் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறதுக்கு வந்திருக்கக்கூடும் அல்லது மலேசியாவுக்கு போகிறதுக்கு வந்திருக்கக்கூடும். இந்த குழந்தைகளோட வந்தபடியால் இவர்கள் பார்த்திருப்பினும் ஒரு குழந்தைகளோட போனால் இராணுவத்தின் நடவடிக்கைகள் அல்லது ஒரு நாடுகள் என்ற கரிசனைகள் கூடுதலாக இருக்கும் என்று சொல்லி இருக்கலாம். அதே நேரத்தில் உண்மையிலே அந்த மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கின்றதும் தெரியுது. ஏனென்றால் அவர்களுக்கு இடம் இல்லை என்றது உண்மைதான். நாங்கள் எப்படி எப்படி நாடு நாடாக திரிஞ்சோமோ, கடல் கடலாக ப திரிஞ்சோமோ, அதே போல தான் அவர்களும் அலைஞ்சு இன்றைக்கு வந்து முல்லைத்தீவு கடற்கரையில் அம்பிட்டு இன்றைக்கு இலங்கையினுடைய கடற்படையால் இன்றைக்கு கூட்டிக் கொண்டு போகப்படுகிறது திருகோணமலைக்கு. திருகோணமலையை கொண்டு போய் இந்த அரசாங்கம் என்ன செய்யும் என்று தெரியல. சிறையில் வைக்க போகிறது இல்லை. அவர்களை வச்சு இப்போ இந்த நாட்டிலேயே பொருளாதார பிரச்சனை இருக்கிறபடியால் அவர்களையும் வச்சு அவர்கள் நூற்றி மூன்று பேர் நூற்றி மூன்று பேர் ஒரு பெரிய இடம் இல்லை, பெரிய ஆக்களை தொகை இல்லை என்றாலும் அவர்களை வச்சு பராமரிக்க வேணும். அவர்களுக்கான மருத்துவம் வசதி, நீ அவர்களுடைய குடும்பங்களை பாதுகாக்கிறேன்னு சொன்னால் இந்த நாட்டின் பொருளாதாரத்துக்கு சரி வரும் தெரிய இல்லை. ஆனால் இது ஐநா மன்றத்துக்கு இது அறிவிக்கப்படும் என்று நினைக்கிறேன். சில வேளைகளில் இங்கே இருக்க விட்டே ஐநா மன்றம் அவர்களுக்கான உணவு வசதிகளை கொடுத்து அங்கேயாவது ஒரு கேம்பை உண்டாக்கி கொடுக்கவும் கூடும். அல்லது மலேசியாவிலிருந்து வேறு வேறு நாடுகளுக்கு அனுப்பின மாதிரி ஒரு அலுவலகத்தை ஸ்தாபித்து ஒரு வருடத்தில் நான் பத்து பேர் பதினஞ்சு பேராக வேறு வேறு நாடுகளுக்கு குடியிருக்கிறதுக்கான அனுமதியையும் கொடுக்கக்கூடும். அது நடக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன். அப்படி நடக்கக்கூடும். எது என்னவா நடந்தாலும் காலம் ஒரு மக்களை மனிதரை கைவிடுறதில்லை. எப்படி என்ன கைவிடுறதில்லை. அது இயற்கைன்ற தியரி ஒன்று இருக்குது. இப்படித்தான் கொண்டு போய் எங்கேயாவது ஒரு சிக்கலில் கொண்டு விட்டு ஒரு சிலருக்கு அபாயங்கள் நடக்கிறது.
அநேகமானவர்களை காலம் காப்பாற்றி தான் விட்டு விடுறது. ஆனபடியால் அவர்கள் ஒரு நல்லதுக்கு தான் இங்கே வந்து இலங்கையில் வந்து அகப்பட்டின தெரியலை. ஏனென்றால் இவர்கள் இதே ஆக்கள் மலேசியா போல நாடுகளில் போனால் கொஞ்சம் கடுமையான இறுக்கமாக இருக்கும். அல்லது சில வேளையில் அங்கே ஐநா அலுவலகம் இருக்கிறபடியால் அவர்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனாலும் இலங்கை போல நாட்டில் இல்லை மலேசியா போல நாட்டில் இவர்கள் போய் கரை ஒதுங்கினால் எங்களுக்கு அடுத்த நடவடிக்கை நடக்கும், மியன்மாரில் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று நினைச்சு போட்டு அவர்கள் வெளிக்கிட்டு வந்திருப்பினும் அவர்களை இந்த இயற்கையும் இந்த மனிதாபிமானம் உள்ள மக்களும் காப்பாற்ற வேணும். இவர்களை பற்றின இன்னும் கூடின தகவல்களுடன் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.